கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேத வசனம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைநிற்க மாட்டாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வசனம் இயேசு சொல்லும்போது தனக்குத்தானே பிரிந்திருக்கிற ராஜ்யங்கள், ஒரு நாட்டுக்குள்ளேயே ஒரு ராஜ்யம், ஒரு நாட்டுக்குள்ளேயே எந்த ஒரு கலவரம் மாதிரியோ ஒரு குரூப்புக்கு விதமாக ஒரு நாடு வந்தாலும் அந்த நாடு நிலைக்காது. பட்டணத்துல ஒரே பட்டணத்துக்குள்ளேயே ரெண்டு குரூப்பாக இருந்து சண்டை போட்டாலோ, ஒரு வீடாக இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு பக்கம் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா, ரெண்டா பிரிஞ்சிருந்தாங்கன்னா அது நிலைநிற்க மாட்டாதுன்னு கர்த்தர் சொல்லுவார். இந்த வேதத்துலையும் அநேகத்துல மன ஒற்றுமை கதை பேசியிருப்பார். இந்த வேளையில ஏதாவது, அதாவது நம்ம குடும்பமாக இருப்பாங்க, அல்ல ஒரு குடும்பமாக இருந்தாலுமே அல்ல ஒருத்தருக்கு விதமாக ஒருத்தங்க இருப்பாங்க. வீட்டுக்கு ஒரே வீடாக இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே ரெண்டு டீமாக சண்டை போடுவாங்க. மன ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். அதனால அநேக ஆசீர்வாதம் தள்ளி போயிருக்கலாம். இந்த வேளையில நம்ம வீட்டு நம்மளே நம்ம நிதானிச்சு பார்ப்போம். நம்ம ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு ஒருமனம் இல்லாமல் ஒரு மாறி மாறி நம்ம வந்து ஒருவருக்கு விரோதமாக ஒரு திட்டம் போடுவாங்க. அவங்களோட வீழ்ச்சி இவங்க விரும்புவாங்க, இவங்களோட வீழ்ச்சி அவங்க வருவாங்க. ஆனால் ஒரே வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருக்குமானால் இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம கத்துட்டு அர்ப்பணிப்போம். யார் தப்பு செஞ்சாலும் மன்னிப்பு கேட்போம். ஏன்னா இப்படி அவங்க தப்பு செஞ்சாலுமே அவங்க போகும்போது ரெண்டு பேருமே நம்ம நிலைநிற்க முடியாது. அதுக்கு அவங்கள விட்டு அவங்கள அந்த மன்னிச்சுக்க விட்டு விட ஒரு ஒருமனமா நம்ம அந்த இருந்தோம்னா கண்டிப்பாக ஆசைப்படும். இதை வேதத்துல இயேசு சொல்லும்போது எந்த ராஜ்யமா இருந்தாலும் நிலைக்காது, எந்த பட்டணமா நிலைக்காது, எந்த வீடும் நிலைக்காது. ஒருவருக்கு விரோதமா ஒரே பட்டணத்தோட ரெண்டு இருந்தாலும் எதுவும் நிலைக்காது. அதே மாதிரிதான் இந்த வேலையில அர்ப்பணிப்போம். நம்ம ஒரு விஷயம் கத்துட்டு கேட்போம். ஒரு மனிதன் ஆவி கத்துட்டு கேட்போம். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை உலகத்தில் எல்லாவற்றிலும் கர்த்தர் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் தேவன் பயன்படுத்துவாக. தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.